என் பெயர் ரம்யா. இளம் வயதிலேயே பெற்றோர் இழந்த குழந்தைகளான அக்காவும் நானும் தாத்தா பாட்டியின் அரவணைப்பில் வளர்ந்தோம். அவர்தான் தனி ஆளாக எங்களை வளர்த்து கல்லூரி வரை படிக்க வைத்தார். அக்காவும் நானும் ஈருடல் ஓருயிராக வளர்ந்தோம். எச்சூழலிலும் நாம் பிரிந்துவிடக்கூடாது என்று அவ்வப்போது சொல்லிக்கொள்வோம். கல்லூரி பருவம் முடிந்த சமயத்தில் அக்காவுக்கு திருமணம் செய்து வைத்தார் பாட்டி. மாமாவின் வேலை விஷயமாக வெளி மாநிலத்துக்கு அவர்கள் செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்தனர். அதுவரை எனக்கு அக்கா, அக்காவுக்கு நான், எங்களுக்கு பாட்டி என்றிருந்த எங்கள் உலகத்தில் திடீரென அருவியாக மகிழ்ச்சி பாய்ந்தது அவள் குழந்தைகளால். சொல்லப்போனால் என்னையும் அந்த குழந்தைகளுக்கு தாயாகவே உணர்ந்தேன். அவர்களை விட்டு பிரிந்து என்னால் இருக்க முடியவில்லை என நான் கெஞ்சியதால் அக்காவும் மாமாவும் எனக்காக மீண்டும் எங்கள் ஊருக்கே வேலை மாற்றிக்கொண்டு வந்தனர் குழந்தைகளுடன். இதற்கிடையில் நான் ஒருவரை காதலித்தேன். பாட்டி, அக்கா, மாமா சம்மதம் கூறினார்கள். என் காதலருடன் நிச்சயதார்த்தமும் முடிந்தது. ஆனால் ஒரு சம்பவம் வாழ்க்கையையே புரட்டி போட்டது. அன்று குழந்தைகளை என்னிடம் விட்டுவிட்டு பைக்கில் வெளியில் சென்ற அக்காவும் மாமாவும் விபத்தில் உயிரிழந்தனர். குழந்தைகளுக்கு இப்போது ஒன்றரை வயதாகிறது. எனக்காக அழுவதா, குழந்தைகளுக்காக அழுவதா என்று அறியாமல் என் வாழ்க்கை சூன்யமாகியுள்ளது. எனக்கு திருமணமெல்லாம் வேண்டாம், அக்கா குழந்தைகளை நானே வளர்க்கப் போகிறேன் என்று என் காதலரிடம் சொல்லிவிட்டேன். ஏனெனில் நானும் என் அக்காவும் யாரும் இல்லாமல் வளர்ந்த வலியை நான் அறிவேன். என் அக்காவின் குழந்தைகளுக்கும் அந்நிலை ஏற்படக்கூடாது. என் காதலரோ, நாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டும் நாம் குழந்தைகளை பார்த்துக்கலாம், என்ன இப்போ என்கிறார். சரி, அதை உன் அப்பா அம்மாவையும் சொல்ல சொல்லு, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் குழந்தைகளோடு தான் வருவேன் என்றேன். என்னிடம் வந்து பேசிய அவர் அம்மா, இதெல்லாம் எங்கள் பையனுக்கு சரிப்படாது, குழந்தைகளுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணிட்டு வா, இல்லைன்னா எங்கள் பையனை விட்டுடு என்றார். அதையே நானும் என் காதலரிடம் சொல்லிவிட்டேன். என்னால் குழந்தைகளை விட்டுவிட்டு வர முடியாது, நீ வேறு பெண்ணை திருமணம் செய்து கொள் என சொல்லிவிட்டேன். ஆனால் அவரோ, எங்கள் அப்பா அம்மா பேச்சை மீறி என்னால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ஆனால் உன்னை விட்டு விட்டுட்டும் போகவும் முடியாது, நான் காத்திருக்கிறேன், இந்த பிரச்சனை எப்போ எப்படி முடியுமோ அதுவரை காத்திருப்பேன் என்கிறார். குழந்தைகளின் துயர் ஒரு பக்கம் என்றால் அவனை நினைத்தாலும் எங்கள் காதலை நினைத்தாலும் துன்பத்தை தாங்க முடியவில்லைதான்.
இப்படி இடையில் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறேன். ஏன் என் வாழ்க்கை இப்படி கடவுள் அமைத்து விட்டார் என்றும் தெரியவில்லை. தற்போது நான் என்ன முடிவு எடுத்தால் எனக்கும் என் அக்காவின் குழந்தைகளுக்கும் சரியாக இருக்கும்? ஏனென்றால் இதை நினைத்து நினைத்து நான் நிம்மதியின்றி தவித்து கொண்டிருக்கிறேன். நான் என்னதான் முடிவெடுப்பது?